திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி இந்த மார்கழி இருபத்தி இரண்டாம் நாள் மணிவாசகரது திருப்பள்ளி எழுச்சியில் இரண்டாவது பாடலை பார்க்க போகிறோம் அவர் எப்படி எழுப்புறார் சுவாமிய அருணன் இந்திரன் திசை நன் இருள் போய் அகன்றது உதயனின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் கடிமலர் மலரமற்ற நலங்கண்ணாம் திரள் நிறை அருபதம் முரள் வனைவையோ திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள் நிதி தரவரும் மலையே அலை கடலே பள்ளி எழுந்து அருள்வாயே அருணன் இந்திரன் திசை அணுகினன் அருணன்கிறவன் சூரியனுடைய தேரோட்டி இதோ அருணன் வந்துட்டான் முதல்ல அருணன் வந்துட்டான் நமக்கு எப்படி தெரியும்னு பார்த்தா சூரிய உதயத்துக்கு முன்னால சக்கச்சவேல்னு ஒரு ஒளி வரும் அதுதான் அருணன் அவன் தேர்ப்பாகன் முன்னால வரான் பின்னால சூரியன் வரான்னு அர்த்தம் அருணன் சிகரம் பொடியாழ்வார் அடைந்தான் அகன்றது ரெண்டு ஒரே வரிகள் பாருங்க ஒரே சூரியன் வந்துட்டா இருள் போயிடுது அதே மாதிரி இவரும் சொல்றார் அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயனின் திருமுகத் அப்பா சூரிய ஒளி எப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா வரதோ அது போற உன்னுடைய முகத்துல கருணையின் கண்களை போன்ற தாமரை மலர்கள் எல்லா இடத்துலயும் பூத்து இருக்கப்பா கருணையின் சூரியன் இழையழ நயன கடி மலர் மலர மத்தலம் கண்ணாம் அப்படின்னா கடி மலர்னாக்க புத்த புதுசா பூத்த பூ போல உன்னுடைய முகம் அப்படியே கருணையில் விரிகிறது கண்கள் விரிகிறது எங்கள் மனம் குளிர்கிறது அந்த தாமரை போய் போன்ற கண்களை உடையவனே திரள் நிறைனாக்க கூட்டம் கூட்டமாக அருபதம் நமக்கு ரெண்டு பாதம் மிருகங்களுக்கு நாலு பாதம் ஆறு பாதம் யாருக்கு தேனை குடிக்க வரும் வண்டுகளுக்கு ஆறு கால் அது எவ்வளவு அழகா திரள் நிறை அறுபதம் முரல்வன முரல்வன இப்ப நம்ம பாடும் போது கூட இந்த மூக்கு முரளணும் அது இல்லைன்னாக்கை அறுபதம் வார்த்தை புரியாது அந்த மூக்கு முரன்றால்தான் உனக்கு அந்த வாக்கு கேட்கும் அது போல அந்த வண்டுகள் எல்லாம் பூ அப்படியே சுத்தி அப்படியே அதுவே ஓங்காரம் மாதிரி ஒலிக்கிறது முரல்வன இவையோர் துறை உரை சிவபெருமானே திருப்பெருந்துறையில் இருக்கும் என் அப்பனே ஈசனே எல்லாம் வந்து ரீங்காரம் நாங்கள் எல்லாரும் உன்னுடைய தாமரை முகத்தை பார்ப்பதற்கு வண்டுகளை போல வந்து கூடி இருக்கிறோம் அப்பனே அருள் நிதி தர வரும் ஆனந்த மலைய உன்னாலதான் எங்களுக்கு அருள் தர முடியும் நீ யார் அவன் ஆனந்தமாகிய மலைனாக்க குறைவே இல்லாதவன் ஆனந்தத்தின் சிகரம் நீ உன்னுடைய அருள் பார்வை எங்கள் மீது பட வேண்டும் அப்பா அதற்காகவாவது நீ உன்னுடைய இரு விழிகளை மலர்ந்து எங்களை பார்த்து கருணையோடு ஒரு புன்னகை தருவாயப்பா அப்படின்னு பாடியிருக்க இந்த திருப்பள்ளி எழுச்சி பாட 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 உங்களுக்கு என்ன நல்லது வரும் அப்படின்னு கேட்டாக்க என்னுடைய ஆசான் சொன்னது உன் உள்ளே இருக்கின்ற அந்த மும்மலங்கள் கெட்ட எண்ணங்கள் ஆகிய இருளெல்லாம் எல்லாம் போய் துளி துளி துளியா ஒரு ஒளி வரும் அப்ப என்ன ஆகும் உன்னுடைய மனசு சுத்தமாகும் பொழுது உன்னுடைய வாழ்க்கை தெளிவாகும் அந்த ஞானத்தினால் நீ இறைவனோடு ரொம்ப சுலபமா போய் சேர்ந்துடலாம் மீண்டும் பிறக்க மாட்டோம் என்று சொன்னதனால் எப்பவோ சொன்னதை நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்கிற பொழுது ஆண்டுகள் எத்தனை போனால் என்ன அருள்நிதி நிதி தர வரும் ஆனந்த மலை இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை என்பதாக தோன்றுகிறது அடுத்த பாடலை நாளைக்கு பார்க்கலாம் திருச்சிற்றம்பலம்